கொஞ்சம் லவுடா.
வணக்கம். இன்று 24ஆம் தேதி மே வானிலை நிலவரம் குறித்த பிரஸ் மீட் இது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் 24 மே 2025 துவங்கியுள்ளது. இது தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் பரவியுள்ளது. இந்த தென்மேற்கு பருவமழை வழக்கமாக 1 ஜூன், 1 ஜூன் துவங்கும். இது 16 ஆண்டுகளில் இந்த முறை 24 மே அன்று வந்தது. இதுக்கு முன்னாடி 23 மே 2009ல வழக்கத்திற்கு முன்னதாகவே துவங்கியிருக்கிறது. இது தென்மேற்கு பருவமழை குறித்தான அப்டேட். தெற்கு கொங்கன் கடலோர பகுதிகளில் இருந்து அந்த மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 8:30 மணி அளவில் மத்திய கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு கொங்கன் கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அது ரத்னகிரிக்கு வடக்கு வடமேற்கே 30 கிலோமீட்டர் தொலைவில் நிலவுகிறது. இது மெதுவாக கிழக்கு திசையில் நகர்ந்து இன்று நண்பகல் ரத்னகிரி மற்றும் தாப்போலிக்கு இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. இது அரபிக்கடல். வங்கக்கடல் பகுதின்னு பார்த்தீங்கன்னா மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற 27ஆம் தேதி உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த தென்மேற்கு பருவமழையோட துவங்கும் காலகட்டத்திலேயும் அரபிக்கடல்லையும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கிறதுனாலையும் வழக்கமா நம்ம எப்பவுமே வந்து அந்த துறைமுகங்களில் எச்சரிக்கை கூண்டு அறிவுறுத்துவோம். அதன்படி தமிழகத்துல தூத்துக்குடி மற்றும் பாம்பனில் 3ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவதற்காக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மற்ற துறைமுகங்களில் 1ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப கடந்த 24 மணி நேரத்திலே மழை.